NEXTGEN_VIEW பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆ. கோ. தங்கவேல் அவர்களை நம்மளுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்மிடம் வந்திருக்கிறார். வணக்கம். கடந்த சில நாட்களாக ஒரு ஒரு பதினைந்து இருபது நாட்களாக நாம் தமிழருடைய அவங்களுடைய கொள்கை கோட்பாடு போக்கிலிருந்து மடைமாற்றம் செய்யும் விதமாக எதிர்கட்சிகளும் எதிரி கட்சிகளும் பல சில விஷயங்களை முன்னாடி கொண்டு வந்து தம்பி முன்னாடி தங்கைகள் முன்னாடி நம்ம நாம் தமிழர் உறவுகள் முன்னாடி நிறுத்தி அவங்களுடைய கவனத்தை சிதறடிக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? இது இதில் அவங்க வந்து தன்னோட கவனத்தை செலுத்துறது சரியா இல்லை அதை கடந்து போகணும்னு சொல்றீங்க, என்ன நீங்கள் உங்களோட கருத்து?
நெட்ஜென் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பிரத்யேகமாக இதை கேட்டதுனால ஆளுந்தரப்பு ஆளுந்தரப்புக்கு அடிவரடியாக ஆதரவாக இருக்கிற இந்த அமைப்புகள், ஆளுங்கட்சிக்கு கூட்டணியாக இருக்கிற இந்த தலைவர் பெருமக்கள், கூட்டணி கட்சிகள், இவர்கள் மட்டுமல்ல, எப்போதுமே திராவிட என்ற அரசியல் சித்தாந்தமே தனக்கு பாதுகாப்பாக தனது ஆட்சி அதிகாரத்திற்கு எப்போது பங்கம் வருகிறதோ அப்போதெல்லாம் இப்போது இப்படி ஒரு புதிய ஒரு பொது அமைதிகளை சீர்குலைப்பது அவருடைய தேவை, முதன்மையான நோக்கமாக இருக்கும். இப் பல் பல்வேறு காலகட்டங்களில் கடந்த அறுபது ஆண்டுகளில் பாருங்க, திராவிட கட்சிக்கு, திராவிட இயக்கத்திற்கு, இல்லை ஆளும் அரசுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, கேள்வி, மக்கள் வெகுண்டு இழுக்கிறார்கள், அரசுக்கு ஒரு அச்சம் வருது என்றால், பயம் வருது என்றால் உடனே சமூகத்தில் ஒரு பொது பிரச்சனையை மக்கள் மத்தியில் பரபரப்பாக்கிவிட்டு அந்த திசை திருப்புவதன் நோக்கம். இந்த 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 சமீப காலத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழகம், அரிட்டாப்பட்டி பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை, இப்படி இயற்கை கனிம வள பிரச்சனை, இப்படி குறைந்தபட்சத்தில் ஒரு ஆறு மாத காலமாக தமிழ்நாடு திராவிட திமுகவின் மீது இருக்கிற இந்த மக்களுடைய கோபத்தை பொது மத்தியில், பொதுமக்கள் மத்தியில், பொது ஜனங்கள் மத்தியில் பொது பிரச்சனையாக எதையும் எடுக்க முடியாத சூழலில் இன்று நாம் தமிழரை அவர்கள் பகடக்கையாக பயன்படுத்துகிறார்கள். இதில் தெளிவாக இருக்கிறோம் தம்பி தங்கிகள், அண்ணன் செந்தமிழன் Seeman தெளிவாக இருக்கிறார். அவர்கள் எவ்வளவு உக்கிரமாக, எவ்வளவு நுட்பமாக நாம் தமிழரை, செந்தமிழன் சீமானை, நாம் தமிழர் கட்சியை, தம்பிகளை அவர்கள் சீண்டிவிட்டு இதை பொது பிரச்சனையாக மாற்றி தப்பிக்க நினைத்தாலும் இதில் தோற்றுப்போவது திராவிடம்தான். அவர்கள் எப்படி திரும்ப திரும்ப திசை மனை மாற்றினாலும் அவர்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் நாம் அரசியல் செய்கிற பக்குவத்தை அடைந்திருக்கிறோம். இதுக்கு முந்தி இருக்கிற இந்த கட்சிகள் அப்படி செய்ய முடியல.
பொதுமக்கள் அப்படி பார்க்கல. ஆனால் இன்று நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. அவர்கள் எந்த மனை மாற்றினாலும் சரி அதையும் சென்று அரசியல்படுத்தி அதுவும் மக்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி, அதுவும் த நம் தமிழ் கட்சிக்கே வளர்ப்பது மாதிரி பயன்படுத்துவது தான் நாம் தமிழர் கட்சி. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இப்போ ஆளுங்கட்சி ஆதரிக்கிற இந்த பெரியார் அமைப்புகள், பெரியாரிஸ்டுகள், எதிர்கட்சிகள் போராடுவதையே நாம் பலமாக ஆயுதமாக எடுத்துக்கொள்கிறோம். இதுதான் வளர்ச்சியாக பார்க்கிறோம். அவர்கள் இன்னும் போராடட்டும், இன்னும் உக்கிரமாக போராடட்டும். உக்கிரமாக போராடும் போதுதான் நாம் கட்சிக்கான வளர்ச்சியும். இவர்கள் ஒரு அடிப்படையே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, பெரிய சீமானை வளர்த்து விட்டது பெரியாரிஸ்டுகள் தானே, தீக்கா தானே மேடை போட்டு ஆரம்பத்தில் கொடுத்தது, தீக்கா தானே அவர் அரசியலுடைய வளர்த்து விட்டது. அதுதான் நாம் வைக்கிற முதல் கடைசி கேள்வியாக இருக்கும். எப்படின்னா, நீங்கள் சீமானுக்கு மேடை போட்டு அண்ணன் சீமானை வளர்த்து விட்டீர்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் நாம் தமிழர் கட்சியை திராவிட கழகம் நல்லாவே வளர்க்கிறது. நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு இந்த திராவிட இயக்கங்கள், இந்த எதிர்கட்சிகள் அழகாக தீவிரமாக வேலை செய்துகிறது. அவர்கள் திரும்ப திரும்ப மனை மாற்றுவதற்கான வேலையை செய்யட்டும். நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கும் பதில் கொடுத்து இயக்கத்தையும் அமைப்பையும் தக்க வைத்து எமது மக்களுக்கும் தேவையான விடுதலையும் உரிமையும் பெற்றுக் கொடுப்பதில் தெள்ள தெளிவாக தெளிந்து நடைபோடுகிறது நாம் தமிழர் கட்சி. அதில் எந்தவித ஐயப்பாடும் வேண்டாம்.
இப்போ அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இப்போ அண்ணன் வந்து இவர் கூட எடுத்தது தப்பு, இவர் கூட எடுத்த எடுக்கலை, அவர் அங்கே போகலை, அதை சாப்பிடலை, இது மாதிரி ஒரு தனிப்பட்ட விஷயங்களை சொல்லி மடைமாற்றம் செய்கிறதுல இருக்கிறாங்க இந்த எதிர்கட்சிகள். இது ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விஷயம். அப்படி சரி, நான் ஆமாம் போகலை, ஆமாம் நான் புகைப்படம் எடுக்கலை, ஆமாம் நான் சாப்பிடலை, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை நாம் திருப்பி வச்சா இவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்லை, இப்போ அதை தான் நாமே கேட்குறோம். என்ன கேட்குறோன்னா, நீங்கள் எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு, எதிர்த்தரப்பில் வைக்கிற குற்றச்சாட்டு, இவர் தலைவர் பிரபாகரனை சந்திக்கலை, தலைவர் பிரபாகரனை பத்து நிமிடம், எட்டு நிமிடம், ஐந்து நிமிடம் மொத்தத்திலே சந்திக்கலன்னு இந்த போ இந்த படமையும் போலியானது. சரி, உங்கள் வாதத்தின்படி முழுக்க முழுக்க அண்ணன் செந்தமிழன் Seeman போலியானவர், தலைவர் பிரபாகரனை சந்திக்கலை. ஆனால் அவர் செய்கிற வேலையை பாருங்க. தான் செய்கிற எல்லா வேலைகளையும், எல்லா தத்துவங்களையும், தான் செய்கிற எல்லா போராட்டங்களுக்கும் தலைவர் பிரபாகரனை ஒப்பிடுகிறார். அப்ப தலைவர் பிரபாகரனை சந்தித்திற்கு பின்பாகத்தான் இந்த அரசியல் பயணம் என்று தெளிவாக சொல்லி அதில் உறுதியா இருக்காரு. கூட்டணி கட்சியாக கூட்டணிக்கு போகல, முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியா வந்தாச்சு, மாநில தேர்தலத்தின் அங்கீகாரம் வாங்கியாச்சு. அதே போல தேர்தலில் சரிபாதி பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாச்சு, இங்கே இருக்கிற பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்தாச்சு என்று சமூக மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அந்த இந்த இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் எவரும் மது குடிக்காது தூய தமிழர்களை, தூய இளைஞர்களை போராட்ட களத்தோடு வார்க்காரு, எல்லாம் செய்கிறாரு, அது எல்லாம் ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ தலைவர் பிரபாகரனை நான் சந்திச்ச நாள் முதல் இன்று வரை அப்படின்றவர் சொல்ற எல்லா வாதங்களையும் இன்று வரை சரியாக பொருத்தி கொண்டு போறாரு. நாம் வைக்க அவர்களுக்கு கேள்வி, நீங்கள் தலைவர் பிரபாகரனோடு படுத்தீர்கள், தலைவர் பிரபாகரனோடு நீங்கள் உண்டீர்கள், தலைவர் பிரபாகரனோடு மணிக்கணக்கில் படுத்து உண்டு உறங்கி கொஞ்சி குழாவிய நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீங்க?
எங்களை ஐயா வைகோவை எடுத்துக்கொண்டு எடுத்துக்காட்டுக்கு, நீங்கள் தலைவர் பிரபாகரனோடு தான் இருந்தீங்க, நாங்கள் பார்த்துட்டோம், அதுக்கு ஆதாரம் வச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் தலைவர் பிரபாகரனை கற்றுக்கொண்டது என்ன? இரு கட்சிக்கு மாறி மாறி கூட்டணி போவதை கற்றுக்கொண்டீர்களா? ஒவ்வொரு தரப்பும் இனத்தை காட்டி கொடுப்பதற்கு கூட்டி கொடுப்பதற்கு காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறதை கற்றுக்கொண்டீர்களா? நீங்கள் எதை கற்றுக்கொண்டீங்க? அதே போல அண்ணன் கொளத்தூர்மணி, நீங்கள் வந்து விடுதலை புலிகளுக்கு பயிற்சிக்கு இடம் கொடுத்தீங்க, மழையை கொடுத்தீங்க, ஆயுதம் கொடுத்தீங்க, கொல்ல அந்த இனம் கொந்தளிக்கப்படும் மட்டும் எதுக்கு வாய் மூடி இருந்தீங்க? அப்படி என்றால் புலிகள் வளமையாக இருந்தபோது, வலிமையாக இருந்தபோது, அவர்கள் செயல்பாட்டில் இருந்தபோது தான் ஆதரவாக இருந்தேன் என்று இவர்கள் காட்டிக்கொள்வது. அவர்களுக்கு எப்போதெல்லாம் நெருக்கடி வந்ததோ, அவர்களுக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வந்ததோ, அவர்களுக்கு எப்போதெல்லாம் சட்ட சிக்கல்கள் வந்ததோ அப்போதெல்லாம் இவர்கள் ஒதுங்கிக் கொள்வது. நீங்க தலைவர் பிரபாகரனோடு இருந்தவர்கள் தானே தமிழ்நாட்டில் கூட்டு வந்து தலைவர் பிரபாகரனுடைய தடை ஒதுக்கி இருக்கலாம். நீங்க தான் ரெண்டு கட்சிக்கும் கூட்டணி மாறி மாறி போனீங்களே. இன்றைக்கு காங்கிரஸோட கூட்டணி இருக்கல, காங்கிரஸ் ராகுல் காந்தி பிரதமராக்கன்னு துடிக்கிறீங்களே, தடையை நீக்க உங்களால் முடியுமா? அப்ப தலைவர் பிரபாகரன் நீங்க சந்தித்ததற்கும் அவர் சந்தித்ததற்கு பின்பாக நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? இப்ப நாங்க என்ன பார்க்கிறோம்னா, ஒருவேளை எங்க அண்ணன் நீங்கள் சொல்வதில் போய் ஒரு எட்டு நிமிடம் சந்தித்திற்கே இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்தி விட்டார் என்றால், ஒரு ஒரு வாரம் அவரோட தங்கியிருந்தா என்ன நடந்திருக்கும்? உங்களைப் போல, வைகோவை போல, கொளத்தூர்மணியை போல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைவர் பிரபாகரனோட ஒரு வாரம் தங்கியிருந்தால் இதுவரைக்கும் திராவிட கட்சி இருந்துக்காது, எப்போ வந்து காலியாயிருக்கும், அவரின் தலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் காலம் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் வைக்கிற வாதங்களை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஏதோ தலைவர் பிரபாகரனை சந்தித்ததால் மட்டுமே தான் இந்த இனக்கூட்டம் அவரோடு பின்தொடர்கிறது, அரசியல் ஏற்றுக்கொண்டதாக அல்ல. அதுவும் ஒரு காரணம். எல்லா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைவர் பிரபாகரனை சந்தித்ததை மட்டும்தான் நாங்கள் ஏற்கலை, அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறோம். எப்படி பெரிய இந்த நிலத்திற்கு எல்லோரும் போராடினார்கள், அதுபோல பெரியாரும் போராடினார், எப்படி ஏற்றாரோ அதே போல எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் கொள்கை பல்வேறு இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, தத்துவங்கள் இருக்கிறது, அவரோட நோக்கம் இருக்கிறது. அதுபோல எல்லாற்றையும் ஏற்றுக்கொண்ட நாங்கள் தலைவர் பிரபாகரனை சந்திப்பார் என்று ஏற்றுக்கொண்டமே தவிர பிரபாகரனை மட்டும்தான் சந்தித்தார் என்பதற்காக ஏற்றுக்கொண்டு பின்னால் பயணிக்கிற பிள்ளைகள் அல்ல. அதனால் இந்த வாதங்களை திரும்ப திரும்ப வைப்பது நீங்கள் போலியானவர்களாக பொய்த்து போவீர்கள். திரும்ப திரும்ப வைப்பதில் ஒன்றும் இல்லை. என் மக்களிடத்தில் தெளிவுபடுத்தலாம்ல. இப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டான் யாரு சரியானவங்க, இவங்கள் வைக்க வைக்க அந்த வாதங்களை வைக்க வைக்க அவர்கள் தான் அம்பலப்படுவார்கள். அது நீண்ட நாளைக்கு நிலைக்காது. நாம் தெளிவாக இருக்கிறோம். எமக்கு தத்துவமும் நோக்கமும் அரசியலும் தான் முக்கியம். அதில் தலைவர் அண்ணனை சந்தித்தது, தலைவர் அண்ணன் இவங்களுக்குமான அரசியல், அது அவர்களே பார்த்து கொள்ளட்டும். அதுதான் நம்ம வைக்கிற கோரிக்கை.
இந்த இடைத்தேர் இடைத்தேர்தலில் ஈவி ராமசாமியோடைய மண் அப்படின்னு சொல்லி இதில் போய் நீங்கள் வென்று காட்டுங்க, அவரையே நீங்கள் தும்சம் பண்ணிட்டு நீங்கள் போய் அந்த மண்ணில் நிற்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அந்த மண்ணில் போய் உங்களால் பரப்புரையை கூட நீங்கள் பண்ண முடியாது, அந்த மக்களோட எதிர்ப்பு அவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் களத்தில் அது எதுவுமே பார்க்க முடியல. உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள்.
அதாவது இதுதான் கா இயற்கையின் காலத்தின் கட்டாயம் தேவைன்னு பாருங்க. எந்த பெரியாருக்கு விமர்சனம் ஏற்பட்டு எந்த பெரியாருக்கு எதிர்ப்பு வந்து பெரியார் பிம்பத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும் நினைக்கிற போதுதான் இடைத்தேர்தல் வருது.
அந்த இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் எங்கோ ஒரு மூலையில் நடந்திருக்கலாம். அதுவும் பெரியார் என்று பூதாகரமாக அடையாளப்படுத்திய அந்த ஆணிவேராக இருக்கிற அதே நிலத்தில், அவர் பிறந்த நிலத்தில் சொல்ற நம்ம ஏற்கல, அவருடைய நிலம் இல்லை, அவர் பிறந்த நிலத்திலுமான இது Erode லேயே நடக்குது.
கட்டமைக்கப்பட்ட மண்.
கட்டமைக்கப்பட்ட, திணிக்கப்பட்ட, வலிந்து நம்மளால் திணிக்கப்பட்ட பெரிய Erode டில் நடக்குது. அப்போ இதுதான் அண்ணன் திரும்ப திரும்ப நாம் தமிழர் கட்சி என்பதை காலத்தின் தேவை. நான் பிரபாகரனுக்கும் தலைவரை சந்திக்கும் போது போட்ட பதிவு அதுதான். கருவி இணைத்ததல்ல, காலம் இணைத்தது. கருத்தியல் காலம் இணைத்தது. அவர் இன்னொரு காலம் இணைச்சது. அதே போல இந்த இடைத்தேர்தல் காலம் சரியாக கொண்டாந்து இங்கே உட்பாட்டி இருக்கு. அந்த வாதங்கள் ஓடணும், அதே நேரத்தில் இடைத்தேர்தல் வரணும், அது Erode லேயே நடக்கணும். இப்போ நாம் வைக்கிற கோரிக்கை, நாங்கள் இது தேர்தலாக பார்க்கல, இது எப்பவும் போல நமக்கு வந்து அரசியல் பாடம் தான். ஆனால் Erode டை முற்றுகையிடணும், ஒரு வாய்ப்பு, ஒரு வா ஒரு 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 அரசியல் காரணம் இருக்கணும். நீ சீமான் வீட்டை முற்றுகையிடும் சொல்லி தெருவில் தெருவில் நின்று சந்தில் நின்று கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு ஒரே ஒரு நாள் உன்னால் பண்ண முடிஞ்சது முந்நூறு நின்றுட்டு போயிட்டீங்க. ஒரு கண்டன கூட்டம் போட்டீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டீங்க. நீங்கள் உங்களால் வாரத்தில் ஒரு கூட்டம், வாரத்தில் ஒரு முற்றுகை, வாரம் ஒரு தலைவர், நீங்கள் இரநூறு பேர் முந்நூறு வச்சு நீங்கள் முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்து வேற உன்னால் இன்னும் பண்ண முடியலை, கருத்தை திரும்ப பெற முடியலை. நாங்கள் திரும்பவும் பெற மாட்டோம்.
இந்த கூட்டத்துக்கே வந்து ஒரு ஒருத்தருக்கு பணம் கொடுத்து எதுக்காக எதுக்காக வந்திருக்கிறேன்னு தெரியாமல்லாம் வந்திருந்தாங்க.
பணம் கொடுத்து போலியாக தெரியாம இப்போ அதே இடத்தில் நீ எதற்காக முற்றுகையிட்டையோ அந்த ஆணிவேருக்கான அடையாளமான அந்த இடத்தை கிட்டத்தட்ட அண்ணன் தலைமையில் இருபத்தி நாலாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை முற்றுகையிட்டு கொண்டிருக்கிறோம். அதுவும் தினந்தோறும் காலை மாலை இரவு புலிக்கொடியை ஏந்தி தெருவெங்கும் வீதி எங்கும் நகரெங்கும் Erode முழுமைக்கும் புலிக்கொடி என்று புலிக்கொடியின் கட்டுப்பாட்டில், நாம் தமிழர் கட்டுப்பாட்டில் இன்று Erode இருக்கிறது.
இதுதான் எதிரியை களத்தில் சந்திப்பதா?
சந்திப்பது என்பது நீ போட்ட முற்றுகையில்ல, இது என் மக்களை சந்தித்து பெரியார் இப்படி சொல்லிட்டார். நீ ஆர்ப்பாட்டம் போட்டு கோஷம் போட்ட பொதுமக்கள் ஏற்கல, பொதுமக்கள் அவதூறு தான். இப்போ என் பொதுமக்களோட சந்திக்கிறேன், நான் பொதுமக்களோட கொடியை கொண்டு போய் நிற்கிறேன். இதுதான் முற்றுகை. இப்போது கட்டுப்பாட்டில் இருக்கிறது Erode. இப்போ என்ன செய்ய போற? உங்க உன் உன்னால அங்க வந்த நீ Erode க்கு வா, Erode ல நீங்க இல்லையா? இதே திராவிட அமைப்புகள் இருக்கா இல்லையா? வாங்க பேசுவோம். நீங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் போட்டு கருத்து எதிர், நாங்க நேற்று கூட்டம் போட்டு பேசியிருக்கோம், இன்னைக்கு நீ எதிர் கூட்டம் போட்டு பேசு, உனக்கு தான் வாய்ப்பு. திமுக கூட மேடை இருக்க மேடையில பேச, என்ன பேசிட முடியும்? அப்போ இதுதான் ஜனநாயகமான நேர்மையான முறை. நாம் கருத்துக்களை எதிர்வினையாற்றுவதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தல் கருதுகிறோம். கூடுதலாக எந்த காரணத்துக்கொண்டும் எமக்கா எமக்கான வாக்கு நிச்சயமாக விழும். ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறான், இந்த அரசியலை புரிந்து கொண்டு இருக்கிறான். எமக்கான வாக்கு என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. நாம் செய்வது தொடர்ச்சியாக களத்தில் தொய்வடையாமல் மக்களை சந்திக்கணும். அந்த மக்களை திரும்ப திரும்ப சந்திக்கணும். எமது கோட்பாடுகளை திரும்ப திரும்ப கொண்டு போகணும். அந்த காலத்திற்கேற்ப அந்த தேவைக்கேற்ப மக்களுடைய கோபதாபங்களுக்கு நாம் கூட உடன் நிற்க வேண்டும் என்கிறது தான். கடந்த தேர்தலை வந்துட்டு இந்த விட நம்ம சோர்ந்துட்டோம்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. அப்போ அவனுடைய கோபத்துக்கு நம்ம கூட நிற்க நிற்கிறதுக்காக இந்த தேர்தலை பயன்படுத்திக்கிறோம். உறுதியாக இந்த இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைவோம்.
இவர்கள் இதுவரை கட்டமைத்து வைத்திருந்த இந்த பெரியசாமி பெரியாருடைய பிம்பத்தை இந்த தேர்தல் மூலமாக எது ஜனநாயகம் என்று இந்த இந்தியா கட்டமைப்பில் இருக்கிறதோ அதே ஜனநாயகத்தின் வாயிலாக வெற்றி பெற்று அந்த பெரியார் பிம்பத்தை உடைப்பது என்பது ஒரு வழியில் இந்த தேர்தல் தான். அதுக்கான வாய்ப்பை பயன்படுத்துகிறோம்.
இந்த தேர்தலில் மக்களை தொடர்ந்து அரசியல் படுத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெருவாரியான வெற்றி பெற NEXTGEN_VIEW பார்வையாளர்கள் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. NEXTGEN_VIEW பார்வையாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு பெற்ற இந்த வலையொலிக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்து மீண்டும் இந்த தமிழ் தேசிய வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபட எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குங்கள். நன்றி, வணக்கம்.
மக்களிடத்தில் சென்று மக்களை பார், மக்களை சந்தி, மக்களை அரசியல்படுத்து என்ற தத்துவத்து கோட்பாட்டுக்கு மத்தியில் இந்த ரெட்ஜன் வியூ மக்களுடைய கோரிக்கைக்காக எம்போன்ற பிள்ளைகளுக்கு வாய்ப்பளித்து கருத்துக்களை கேட்டமைக்கு நன்றியும் வணக்கமும்.
நன்றி.